இன்று குபேர பஞ்சராத்திர தீபம் அல்லவா? இன்னைக்கு இந்த மாதிரி 5 தீபம், பரணி தீபத்துக்கு மட்டும்தான் 5 தீபம் ஏற்றணும்னு இல்லை, பஞ்சராத்திர தீபம். இன்றைய தினமும் ஒரு தட்டில் இதே மாதிரி 5 விளக்கு கிழக்கு முகமாகவோ வடக்கு முகமாகவோ அல்லது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முருகபெருமான், சிவபெருமான், விஷ்ணு படத்துக்கு நேராக இந்த தீபத்தை ஏற்றி வச்சு நம்ம சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான வார்த்தை இருக்குது. இன்று குபேர பௌர்ணமி அல்லவா? முருகனுக்கு மிக விசேஷமான நாள். இன்றைய நாள் விஷ்ணுவுக்கு மிக உகந்த நாளாக பெருமாளுக்கு இருந்தாலும் நம்ம பௌர்ணமி அப்படின்னாவே சிவபெருமானை தானே நம்ம கிரிவலம் சுற்றி வருவோம். அதே போல் வியாழக்கிழமையில வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு மிக உகந்த தினம். இன்றைய தினத்தில் நம்ம முருகனோட அஷ்டோத்திரத்தில் வரக்கூடிய ஒரு வார்த்தையை விளக்கேற்றும் போது சொன்னால் மிகச்சிறந்த பலனை நமக்கு தரும். என்ன அப்படின்னா, இந்த முருகனோட சக்தி வாய்ந்த வடிவங்களாக சொல்லப்படுவது வேலு, மயிலு, சேவலு, இது மாதிரி நம்ம சொல்லுவோம் இல்லையா? அது போல ஒன்று தான் இந்த அக்னி, ஒளி வடிவமாக இருக்கக்கூடிய இந்த அக்னி. ஓம் அக்னி கற்பாய நமக அப்படின்னு முருகனோட அஷ்டோத்திரத்தில் வரும். இந்த வார்த்தையை தான் நம்ம விளக்கேற்றும் போது சொல்லணும். இதற்கு அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்னியை தன்னில் கொண்டவரே, அக்னியிலிருந்து பிறந்தவரே, உன்னை நமஸ்காரம் செய்கிறேன் அப்படின்னு அர்த்தம். இதை நம்ம விளக்கேற்றும் போது சொல்லுவதால அஷ்ட ஐஸ்வர்யங்களும் நமக்கு கிடைக்கும்.